ஐயோ மாடு ஓடிச்சுங்களேன் போய் பிடிங்களேப்பா அப்பா ரம்மா உங்க மாடு ரம்மா நன்றிங்க என்ன ரொம்ப நன்றிமா

கநாலன குடுத்து சைக்கிள் கடைல போய் பஞ்சர் ஓட்டிட்டு வர சொன்னேன்லையா இது என்ன அங்க கூட கட்டி போட்டு நான் என்ன செய்யிறது நீ கொடுத்த நாரணார அவங்க குடுத்து பஞ்சர் ஓட்டறan சொன்னேன் அவன் டியூப்ல ஓட்டாம சொல்லு நான் நினைப்பு உண்டு நான் போய் கட்டிட்டு வர மச்சான் மச்சான் நீ கொடுத்த நாரணாவ எடுத்துக்கிட்டு சிங்கார பக்கம் வந்தேன் வந்த அங்க மூணு சீட் ஆடி தான்டா பாவி ரெண்டு பாவி வர ஆட ஆரம்பிச்சியா ஆனதா அவனுக்கு சீட்டாடி இருந்தாங்க எனக்கு சீட்டாடுறவங்களை கண்டாலே ஒரே நடுக்கும் மச்சான் எனக்கு சீட்டுடைய நம்பர் நம்பர் எல்லாம் ஒண்ணும் தெரியாத விஷயத்த சொல்றா ஓடியா ராஜா ஓடியா நாலனா வச்சா கட்டணா கட்டணா வச்சா ஒரு ரூபா அப்படின்னு பொம்மையை காட்டி கத்திக்கிட்டு கிடந்தான் நீ கொடுத்த நாளான கரெக்டா நானும் பொம்மையில தான் வச்சேன் அந்த கழு திடீர்னு கிளாவர் எட்டாம் வந்தா மாறுமா மச்சாம் அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சுன்னா உனக்கு சீட்டாட தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல

அதுவா வந்து வெள்ளிக்கிழமை பூ வாங்கினா இருக்கு சின்ன இருக்கு இன்னும் சொல்லி கொத்தன் இல்லப்பா கல்யாண சாமிக்கு போற பூ கூட அவன் மேல சந்தேகப்படுற காலிய கிழவு மாதிரி ஆமா இப்ப நீ என்ன சாப்பிடுற அது ரெண்டாயிரம் தவிர வேற என்ன இருக்குது கோடீஸ்வரம் வீடு நினைச்சியா கோகோ ஓவல் வாங்கி டென்ட்னா அடிக்க வச்சு அதுக்கு சொல்லலப்பா குளிர்ச்சியா மோரும் தான் கொண்டம் கொண்டா நம்மளே என்னன்னா ஆனந்த் தெரியுமே ரொம்ப நல்லவ பெரிய ஆளு ஆபத் பாந்தவ அநாத ரச்சகன் புதுசா தொடங்குற காரியத்துக்கு எப்படி பிள்ளையார் அவசியமோ அத போல நாங்க வேலை செய்யற இடத்துக்கு இவர் ரொம்ப அவசியம் இவர் இல்லாம ஒரு வேலையும் நடக்காது என்ன ஒரே அடிக்கிட்டே போற நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்புறம் உன்னை பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன் நீ நிறுத்து பத்தியா ரொம்ப சூடான அதனால நீ ஓடி போய் ஒன்றரை கிளாஸ் மோர் ஜில்லுன்னு ஜாமீன் கொடுத்து ரொம்ப ஜோரா இருக்கணும் ஆனந்தா என் தங்க தான் என் உயிர் என் உலகமே அதுதான் அது சிரிச்சாதான் நானும் சிரிப்பேன் அது அழுதா ஐயோ என்னால தாங்கவே முடியாது நான் கண்ணை பிறந்திருக்கும் போதெல்லாம் அது என் முன்னாலே நிக்கணும் கண்ணை மூடி இருந்தேன்னா என் கனவுல கூட கலகலன்னு விளையாடும் தங்கச்சி மேல அதனுடைய வருங்கால வாழ்க்கையை பத்தி நான் எப்படியெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா எப்படி கணவன் கண்ணாடி இல்லாம பார்க்க முடியாது கம்பு இல்லாம நடக்க முடியாது பொக்க வயல சுருட்ட பத்த வச்சு இழுத்து சதா புகையை விட்டுகிட்டே இருப்பாரே முதல்ல நீங்க மோர சாப்பிடுங்க விருந்தோம்பல் ஒண்ணு வீட்டுல உள்ள வேற நானுதா குடிக்கல பௌர்வோ தலைவர்கள் போராட்டங்களை பத்தி யோசனை தலைவர் இருந்தவன எனக்கு ஞாபகம் தொழிலாளர் சங்கத்துல சேராம சேராமிருக்க தொழிலாளர் சங்கத்துல என்ன நமக்கு எடுக்கப்பா அந்த உப்பு ஏன்பா எடிகாலத்தை பார்த்து வேலை செஞ்சுட்டு கேலண்டரை பார்த்து சம்பளம் வாங்கிட்டு போறது விட்டுட்டு தொழிலாளரா தங்கம் மணிக்கணக்கை மாசத்தை மட்டும் நம்பிக்கிட்டு இருந்தா போதுமா இரு பத்து மனிதரோட நம்பி அவங்களோட சேர்ந்ததுனா தானே நமக்கும் பலம் வேற ஆன்தான் தொழிலாளர் சங்கத்துல சேர்ற பேச்சு மட்டும் வேண்டாம் அப்புறம் ஏதாவது தகராறு வரும் தகராறு வந்தா டைப் பண்ண வேண்டி வரும் டைப் பண்ணா வேலை போயிடும் வேலை போயிடுச்சுன்னா என் தங்கச்சி பண்ணான் நல்ல ஆழப்பாணி உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான தங்கைகளின் புதுகுர வாழ்வுக்காக தங்கம் பாடுபடுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீ என்னடா ஒரே ஒரு தங்கம் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சொல்றேன் ராஜு உலகத்தையும் கொஞ்சம் பாரப்பா நீ என்ன கொஞ்சம் பாரப்பா உலகம் என்ன பத்தி கவலைப்படுதும் இல்ல நான் உலகத்தை பத்தி எதுக்காக கவலைப்படுவாங்க எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கம் அது நல்லா வாழுங்கிறதுக்காக தான் நான் வாழ முடிய முடியும் சரியான சுயநல தம்பி இந்த இடத்துலதான் உனக்கு எனக்கு கொஞ்சம் வதச்சுக்குது புயல் அடிப்படையில தான் பொது நலமே நிக்குது எல்லாத்துக்கும் சொல்லி வைக்கணும் தான் அதை நான் ஒரு விட நினைச்சுக்கேன் என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காத என் மூளைக்கு தோணது சரி எனக்கு நேரம் நினைச்சு நான் போயிட்டு அப்புறம் வர

மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்ட மலர்களை போல் தந்தை உறங்குகிறாய் அண்ணன் வாயடைப்பான் என்று அமைந்து கொண்டாய் கலைஞரும் கை அவள் படைத்தான் அண்ணன் கற்பனை சேரினில் கருந்து சென்றான் கலைஞரும் கழ்கள் அவள் படைத்தாய் அண்ணன் கற்பனை நீ பரண்டு சென்றான் கல்லை வீடும் கனவு நம படைத்தார் அண்ணன் கற்பனை தேரி நீ பரந்து சென்றான் மை படைத்தான் அண்ணன் கற்பனை தேரின் பறந்து சென்றான் அவள் படைத்தாய் அண்ணன் கற்பனைக்கு ஏறி பறந்து சென்றார் ஊமணம் கொண்டவையில் பால் மணம் கண்டாய் பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாய் மனம் கொண்டவள் மனம் கண்டாய் பொங்கிடும் தாய்வையில் சேயுடன் நின்றாய் ாய் அண்ணன் வாழனைத்தான் என்று அமைந்து கொண்டாய் கலைஞரும் தனியில் அவள் படைத்தார் அவன் கற்பனை தேரில் பறந்து சென்றார் கலைஞர் தனவு அவள் படைத்தாய் அண்ணன் கற்பனை தேரினி பறந்து சென்றான் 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 இப்பதான் வேலைக்கு போறீங்களா நீங்க ஆமா இவ்வளவு நேரம் கழிச்சு மில்லுக்கு போனா உங்க முதல்ல வருத்தப்பட மாட்டாரு அதெல்லாம் வந்து இத பாருங்க வேலை விஷயத்துல எல்லாம் கரெக்டா இருக்கணும் எங்க அண்ணா எப்படி தெரியுமா அங்கு ஊதிட்டா போதும் சாப்பிடாம கூட ஓடுவாரு எனக்கு தெரியுமே என்கிட்ட சொல்லாம எங்க அண்ணனுக்கு பிடிச்சாதான் எனக்கும் பிடிக்குமே ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் உங்களை எனக்கு பிடிக்கல என்ன உங்களுக்கு ரொம்ப மறதி இருக்கு இல்லையோ அப்படி ஒண்ணு இல்லையா போய் சொல்லாதீங்க அன்னைக்கு எங்க வீட்டுல பூ வச்சு மறந்துட்டு போயிட்டீங்க

இன்னுதர படிக்கணுமா பாடி நாடு நடிக்கணுமா பள்ளியில இன்னும் ஒரு உதர படிக்கணுமா என்ன பைத்தியம்மா பாடி நாடு நடிக்கணுமா புள்ளி வரும் குறையறி கூட்டணுமா புள்ளி வரும் குறையறி கூறுக்கணுமா என்ன பண்ணிட்டு இருந்த ஆதாரவாணி காட்டுக்கிட்டு இருந்தேன் கடலை எப்படி மேல போட முடியும் நீயா கடல்ல போய் உண்டா உண்டு

அதெல்லாம் மறந்துரு நீ முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்கு நான் பேச்சாளர் என்னது கல்யாணம் ஆகாத பேச்சிலர் உங்க வீடு கூட ஐநூத்தி பிள்ளையார் கோயில் தானே இல்ல ஆயிரம் விளக்கு ஆயிரம் விளக்கு நம்பர் ஐம்பத்தி ஒண்ணு அந்த பக்கம் போடு பதினஞ்சு சரி சரி நீ வீட்டுக்கு போ நான் நேரம் உங்க அப்பா வந்து பாத்து அதெல்லாம் மங்களகரமா முடிச்சுக்கலாம் என்னய்யா கண்டதும் காதலா எலும்பெல்லாம் ஒழுங்கா இருக்கணும்னா இந்த எண்ணத்தை விட்டுடு ஜாக்கிரதை எலும்புக்கும் காவலுக்கு என்ன சம்மந்தா இருக்குது அர்த்தம் இல்லாம இந்த பொம்மை எல்லாம் ஏது எங்க கொண்டு போற இதுவா வந்து வந்து என்ன வந்து ஒண்ணு இல்ல அது தெரியுத பொம்மை கம்பெனி அங்க இருந்த வெறும் பொம்மைகளை கொண்டு வந்து பண்ணும் பூச்சு கொண்டு போய் கொடுத்தா பணம் கொடுப்பாங்க அப்ப நீ கூட பணம் சம்பாதிக்கிற ஆமா தெரி கோ கோயு சொீங்க நான் காதலிக்கிறேன் அப்படின்னா அப்படின்னா எனக்கு காதல் கடந்த அன்பு எங்க அண்ணன் வச்சிருக்கிற அன்பு விடவா ஆமா உன்னை என் வாழ்க்கை துளவியாட் ஆசைப்படுறேன் வாழ்க்கை துணைமா கல்யாண செய்தி கூட நான் ஆசைப்படுறேன் இல்ல நீங்க எங்க அண்ணனுடைய தான் நான் உங்க கூட பேசுனேன் பயனே இப்படி நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டு சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல ராதா காதல் கல்யாணம் இதெல்லாம் இயற்கையா நடக்க வேண்டியது நீ ஒரு வெகு பொண்ணு அதனால உனக்கு இதெல்லாம் விளங்கல நீ என்ன கல்யாணம் செய்துக்கிட்டு எப்போ நோன் கூடவே இருந்தோம்னு ஆசையா இருக்கு என்ன விட்டுட்டா ஆமா உன்னை போன ஒரு பொண்ணு உன் தண்ணனை கல்யாணம் செய்துக்கிட்டு உனக்கு அண்ணியா வரப்பா இருந்த அவங்க கூட தன்னுடைய அப்பா அம்மா அண்ணன் தங்க எல்லாரையும் விட்டுட்டு தானே அவர போறான் பெண்களுக்கு பிறந்த கூடி சொந்தம் சொந்தங்கள புருஷன் மட்டுதான் சொந்தம் அப்ப கல்யாணம் செஞ்சுக்கிட்டா நானும் எங்க அண்ணன் பிரிஞ்சு இருக்கணுமா ஆமா புரிஞ்சுதான் ஆகணும் நீ பாரு கோயில போவே இருக்கிறியாருண்ணனைட்டு பிரியாம என்ன கல்யாணம் கல்யாண எனக்கு தெரியாது என் அண்ணனை கேட்டு சொல்றேன் ஐயோ இப்ப போய் என் நணனை கேட்காத சந்திரப்பு வரும்போது நானே அவங்கிட்ட பேசி அவன் சம்மதிப்பு கேட்கிறேன் என் அண்ணன் ஒண்ணு நினைச்சுக்க மாட்டார ஒண்ணு நினைச்சுக்க மாட்டா நம்முடைய காதலை வாழ்க்கிறவனாத்தான் இருப்பா ராஜு ராதா ஒரு கேஸ் விஷயமா நாளைக்கு எங்க கிராமத்துக்கு நான் போக வேண்டியிருக்கு திரும்பி வர கொஞ்ச நாள் ஆகும் அது பாத்தியா உங்கிட்ட பேசிக்கிட்டே இருந்ததுல ஸ்ட்ரைக்க மறந்துட்டேன் இன்னைக்கு எல்லாரும் எனக்கா காத்துக்கிட்டு இருப்பாங்க நான் போங்க போனேன் திரும்பி அந்த பிற சந்திக்கிறேன் கூட்டுறவு பண்டைய சாலை அடுத்த வாழ்க்கை நமது கோரிக்கை அவர்கள் நிறைவேற்றவில்லை நமது குரலுக்கு அவர்கள் செவி அழைக்கவில்லை அனைவர் அமைதியுடன் வீடு திரும்புங்கள் இனி என்னுடைய வேலை வேலையா எங்க வேலை